நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பு நம்முடைய சிந்தனையை பற்றியது. நம்ம ஒவ்வொரு நாளும் சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். சிந்தனை இல்லாத நொடி பொழுதே கிடையாது. எல்லா நொடியும் நம்ம சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். சரி, கொஞ்ச நேரம் நம்ம அந்த சிந்தனையை நிறுத்தி வைப்போம் அப்படின்னா நம்மளால் முடியாது. உங்களால் சிந்தனை உருவாக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் நிறுத்திக்கலாம். ஆனால் சிந்தனை உங்களால் நிறுத்த முடியவில்லை என்றால் அந்த சிந்தனையை நீங்கள் உருவாக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். இயற்கை உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. அந்த சிந்தனை நல்ல சிந்தனையாக இருந்து போச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். உங்கள் உடல் அந்த சிந்தனைக்கு ஏற்றவாறு செயல்படும். அந்த சிந்தனை சரியில்லாத சிந்தனையாக, உங்களை தாழ்நிலைக்கு கொண்டு செல்லுகிற சிந்தனையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவது இல்லை. சிந்தனையை நீங்கள் சிந்திக்க முடியாது என்று நான் கூறிவிட்டேன். ஆனால் உங்களால் சிந்தனையை கட்டுப்படுத்த முடியும். உங்களுக்குள் ஏற்படுகிற அந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் ஏற்படுகிற சிந்தனையை ஒருமுகப்படுத்த முடியும். உங்களுக்குள் அதிகபட்சமாக சிந்தனைகள் ஏற்படும் பட்சத்தில் அதை குறுக்கி ஒரு சில சிந்தனைகளை உங்களால் ஒருமுகப்படுத்த முடியும். எனவே சிந்தனையை கட்டுப்படுத்த முடியுமே தவிர சிந்தனையை நிறுத்த முடியாது. அப்படி உங்களுக்குள் ஏற்படுகிற இந்த சிந்தனையை ஒருமுகப்படுத்தி நல்ல சிந்தனைகளை மட்டும் சரியாக அதை அடையாளப்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நடத்தும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்து, இந்த சிந்தனை நம் உடலில் ஏதேனும் மாற்றங்களை ஏற்படுத்துமா? நீங்கள் சிந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் ஒரு இடத்துல அசையாமல் உட்கார்ந்து உங்களால் சிந்திக்க முடிந்தால் அந்த சிந்தனை உங்கள் உடலில் மாற்றத்தை ஏற்படுத்துவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்முடைய பாலியல் உணர்வுகள். நீங்கள் சிந்திச்சே உங்களுடைய பாலியல் உறுப்புகளை தூண்ட முடியும். உங்களுடைய சிந்தனை உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தி பாலியல் உறுப்புகளை தூண்டுகிறது என்றால் மற்ற உறுப்புகளையும் தூண்டக்கூடிய sakthi அந்த சிந்தனைக்கு உண்டு. நீங்கள் ஆழ்ந்த துக்கத்தில் இருப்பது போல சிந்தனை செய்தீர்கள் என்றால் உங்கள் கண்ணில் தண்ணீர் வரும். உங்கள் கண்ணில் தண்ணீர் வரும்பொழுது நீங்கள் உங்கள் கண்ணீர், அந்த கண்ணீரை உருவாக்கக்கூடிய சிந்தனையை நீங்கள் உங்கள் மனதுக்குள் செயல்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய சிந்தனை அந்த கண்ணீர் சுரப்பியை சென்று தூண்டுகிறது என்று அர்த்தம். அப்படி என்றால் நம்முடைய சிந்தனை உடலில் அனைத்து பாகங்களையும் தூண்டுமா என்றால் தூண்டும். எந்த பாகங்களை தூண்டுவதற்கு எது போன்ற சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும் என்று அறியாமல் இருக்கிறோம். கண்ணீர் சுரப்பியை தூண்டி கண்ணீர் வர வைக்க நம்மால் முடியும். பாலியல் சுரப்பிகளை தூண்டி பாலியல் உணர்வுகளை ஏற்படுத்த சிந்தனையின் மூலம் நம்மால் முடியும் என்றால் ஏற்படுகிற உறுப்பு மண்டலங்கள் பாதிப்பு இவற்றை கூட நம்மால் சிந்தித்து அந்த உறுப்புகளை தூண்டி சரியாக செயல்பட வைக்க முடியும். அது எப்படி என்ற அந்த சூட்சமம் மட்டும் நம்மால் அறிய முடியவில்லை. ஆனால் அதை சித்தர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
சித்தர்கள் மனிதனுடைய மூளையில் சுரக்கக்கூடிய ஒரு வகையான போதைப் பொருள். இன்றளவும் மனித மூளையில் அந்த போதைப் பொருள் சுரந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது ஒரு சில தூண்டுதலின் பேரில் ஒரு சில குறிப்பிட்ட அந்த மூளையினுடைய பகுதியை தூண்டுவதன் மூலம் அந்த போதைப் பொருள் சுரக்கும். அது சித்தர்கள் சரியாக தூண்டி அந்த போதைப் பொருளை சுரக்க வைத்து அவர்களுடைய வாழ்நாளில் அந்த போதையோடு இருந்தார்கள் என்று குறிப்பிடுவார்கள். அந்த போதைப் பொருளுக்கு ஆனந்தமைடு என்ற பெயரும் உண்டு. இன்று ஆனந்தமைடு என்பது இன்றைய அறிவியல் உலகத்தில் போதைப் பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது மனிதனுடைய மூளையில் சுரக்கக்கூடியது. அந்த மனித மூளை அதை சுரக்க வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட மூளை பகுதியை தூண்ட வேண்டும். அந்த தூண்டக்கூடிய அந்த சிந்தனையை சித்தர்கள் செய்வார்கள், நம்மால் செய்ய முடியாது. சித்தர்கள் தன்னுடைய உடலில் ஏற்படுகிற அனைத்து பாதிப்புகளையும் சிந்தனையின் மூலம், தியானத்தின் மூலம், தியானம் என்பது ஒரு வகை சிந்தனை, அந்த சிந்தனையின் மூலம் உடலினுடைய அனைத்து பாகங்களையும் தூண்டி தனக்கு நோய்வாய் வராமல், பசி ஏற்படாமல், இது போன்ற பல்வேறு வகையான நம்மால் வெளியில் செய்து கொள்ளக்கூடிய, நம்மால் முடியாது என்று மருத்துவமனையில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய சிந்தனையின் மூலம் செய்தவர்கள் சித்தர்கள். எனவே சித்தர்களுடைய பாடல்களையும் சித்தர்களுடைய சிந்தனைகளையும் நாம் பின்பற்றும் பொழுது, அல்லது சித்தர்கள் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை நாம் பின்பற்றும் போது, நம் உடலில் எப்படி நம்மால் கண்ணீர் சுரப்பியை தூண்ட முடியுமோ சிந்தனையின் மூலம், நம்மால் எப்படி பாலியல் சுரப்பிகளை சிந்தனையின் மூலம் தூண்ட முடியுமோ, அதே போன்று நம்மால் நம்மில் அனைத்து வகையான சுரப்பிகளையும் அனைத்து வகையான உறுப்பு மண்டலங்களையும் தூண்ட முடியும். நம் உடலை பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். எனவே சிந்தனையை ஒருமுகப்படுத்துங்கள். உங்களுக்கு தேவையான சிந்தனைகளை சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். இன்னொரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி.